விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது 3.25 ஏக்கருங்க தோட்டங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பஸ் ரூட்டுங்க, தார் ரோடு, ஊரடி தோட்டம், ஊருங்க, ஊரடி தோட்டம். இந்த தோட்டம் வந்து ரோடு பேஸ் வராதுங்க. அதாவது ரோட்டிலேருந்து 16 அடி மண்ணு தடம் வந்துங்க இதுக்கு தனியாக போகுது. கேட்டு என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறோங்க. மேற்கு திசையிலேருந்து கிழக்கு நோக்கி போயிட்டுருக்குறோம். இந்த கம்பி வேலிக்கு இந்த பச்சை வேலிக்கு சென்டரில் இதுதான் தடம். இந்த தோட்டத்துக்கு தனி தடங்க. அதே போல் இன்னொரு பகுதியிலையும் ஒரு தடம் இருக்குதுங்க. ரெண்டு பக்கம் தடம் இருக்குது. இப்போ பக்கத்து பூமி இதெல்லாம் பாக்கு வாழைத்தோட்டம், பாக்கு தோட்டம் அப்படின்ட்டு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எல்லாம் கரும்பு போட்டிருக்காங்க. இப்போ நான் பார்க்க வந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. அது போக ஒரு கிணறு ஒரு போர் தனிப்பட்ட முறையில். ஒரு கிணறு வந்து, அதாவது ஒரு கிணறு ஒரு போரும் தனிப்பட்ட முறையில். அது போக இன்னொரு கிணத்துல ரெண்டு பேர்த்துக்கு கூட்டு அப்படி இருக்குதுங்க. தண்ணி சோர்ஸுக்கு நல்லா இருக்குது. காடு வந்து கிழக்கு சருவு காடுங்க. பார்த்திங்கன்னா இது குபேர மூலையில், இந்த காட்டுக்கு உண்டான குபேர மூலையில் வீடு நல்லா தார்சு வீடாக போட்டு நல்லா அமைச்சிருக்கிறாங்க. தார்சு வீடாக சிமெண்ட் சீட் போட்ட வீடுங்க. தார்சு வீடு இல்லை, சிமெண்ட் சீட் போட்ட வீடு தான். பாருங்கள், இதுதான் நம்ம பைக்கு 4757 வீடுங்க. வீட்டையும் காட்டிடுறேன். நல்லா காம்பவுண்டு போட்டு நல்லா ஜம்முன்னு கட்டிக்கிறாங்க. வந்தால் போனால் நீட்டாக தங்கிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த காடு எதுலேருந்து ஆரம்பிக்குதுனாங்க, இந்த வீட்டுக்கு பின்னாடி இந்த பாத்ரூம் தெரியுதுங்களா, அந்த பாத்ரூமுக்கு பின்னாடி அதிலிருந்து அப்படியே ஒரே நேருங்க. நான் உங்களுக்கு அந்த பக்கம் போய் காட்டுறேன். வீடு அப்படி நல்லா இருக்குதுங்களா? பூட்டிடலாங்க, வீட்டை லாக் பண்ணிடலாம்.
இந்த பக்கத்து போலி வந்துங்க இதுதாங்க. இந்த வரப்புலேருந்து இந்த வலையிலேருந்து அப்படியே ஒரே நேருங்க. இது அப்படியே கத்தி பிடிச்ச மாதிரி கத்தி மாதிரி ஒரே நேரடியாக வந்துடுங்க. இந்த வீட்டுக்கு வந்து காடு எந்த இதிலிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த கம்பி வேலி முடிவு இருக்குதுங்களா, தடத்துக்காக போட்டு வச்சுக்கிறாங்களே கம்பி வேலி, இதுதாங்க. இதிலிருந்து அப்படியே ஒரு நேருங்க. இதிலிருந்து அப்படியே ஒரு நேரு பின்னாடி வீட்டுக்கு பின்னாடியிலிருந்து இந்த தென்னை மரம் வந்து இது இந்த மரமெல்லாம் அதுக்கு அவங்களுக்கு அந்த பக்கத்து காட்டுக்காரருக்கு சேர்ந்தது. நம்ம அந்த பக்கம் இருந்து பார்த்தோம்ங்களா பாத்ரூம் அது. இந்த வாழைக்கடெல்லாம் வந்து நான் பார்க்க வந்த காட்டுக்கு சேர்ந்ததுங்க. இந்த எலுமிச்சம்பழம் மரமெல்லாம் இதுக்கு சேர்ந்தது தான். எதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சோப்பில் போட்டுக்கலாங்க. காற்று கருப்புக்கு தண்டாமல் இருக்கிறதுக்கு. ஓகேங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த பக்கத்து மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்கு சேர்ந்ததுங்க. இந்த வரப்பில் இருக்கிறதெல்லாம் இந்த மரம் சேராது, இந்த மரம் சேருதுங்க. இதிலிருந்து ஒரே நேரு. காட்டுக்கு கிழக்கு சைடு பார்த்தீங்கன்னா ஈசானி பகுதியில் ஒரு பள்ளம் ஒன்று போகுதுங்க. வாஸ்துப்படி அதுவும் நல்லாயிருக்கும். தென்னை மரம் பார்த்தீங்கன்னா காய்ப்பு மரம் மொத்தமாக ஒரு 100 மரம் வருங்க. இந்த பக்கத்து மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மண்ணுங்க, நல்லா செம்மண். காடு முழுசுமே பார்த்தீங்கன்னா வாழை தான் போட்டுருக்குறாங்க. 3.25 ஏக்கராவுக்கு அதிகங்களாமா, 3.5 ஏக்கராவுக்கு கம்மிங்களாமா, சரியான அளவு சொல்லலை. அதனால் நான் உங்களுக்கு 3.25 ஏக்கராவுன்னே சொல்லிக்கிறேன். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லிடுறேங்க. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் கள்ளிப்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து ஒரு 100 அடிக்கு மட்டும் இல்லைங்க. அதாவது பஸ் போகிற தார் ரோட்டிலிருந்து 16 அடி மண்ணு தளத்தில் ஒரு 100 அடிக்கு மட்டும் வந்தோம்னா காடுங்க, அதாவது தோட்டங்க. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஈசானிய மூலையிலேயே கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. அதுபோக தண்ணி தொட்டி, போரு எல்லா வசதியும் இருக்குதுங்க. நாம் வந்து இப்போது தெற்கு திசையிலிருந்து வடக்கு நோக்கி போயிட்டுருக்குறோங்க.
நம்ம கஸ்டமர் சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு விஷயம் வீடியோ மூலியமாக சொல்லிக்கிறேங்க. அதாவது வந்து நீங்கள் கூப்பிட்டு கேட்குறீங்க, நானும் வந்து சொல்கிறேங்க, பார்த்து சொல்கிறேங்கன்னு சொல்கிறேன். சில நேரத்தில் வந்து மறந்துடுறேன், உங்களை கூப்பிட முடியறதில்ல. ஆனால் எல்லாத்து நம்பருமே பதிவு பண்ணி வச்சுருப்பேன். யார் யார் எத்தனை ஏக்கரா என்ன பட்ஜெட்டில் கேட்டிங்கன்னு என்னால் சொல்ல முடியறதில்ல. இந்த கல் வரைக்கும் தாங்க. இதுதாங்க வடகோடு. வடக்கு திசையில் இதுதாங்க கோடு. வடக்கு திசையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளம் போகுதுங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? இது கடைசி. இந்த வடகோட்டில் தான் போயிட்டுருக்குறோம். வடக்கு இருந்து அப்படியே நாம் வந்து கிழக்கு திசைக்கு போய்க்கலாங்க. அதனால் உங்களை வந்து சரியான முறையில் நான் கூப்பிட்டு உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ண முடியல. அதனால் வந்து நீங்களும் என்னை கூப்பிடுங்க, கோவிச்சுக்காதீங்க.
தம்பிகிட்ட உட்காருங்க லைனு.
இப்போ நாம் வந்து ஜலமூலைக்கு வந்துட்டோங்க. ஜலமூலையில் கிணறு இருக்குது, கிணத்து பார்த்துடலாம். இந்த கிணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பாம்பேரி மேலே வந்து எல்லாம் இடிஞ்சு போச்சாட்டிருக்குது. ஒரு சின்ன கோயில், சாமி கும்பிட்டுக்குங்க. பாருங்க, கீழே வந்து நல்லா பழைய கிணறுங்க, அதனால் ஆழமாக இருக்குது. கிணத்தை எட்டி பார்க்க முடியல. கீழேலாம் பாம்பேரி கட்டிக்குது, மேலே மட்டும் இடிஞ்சு வந்துருச்சு. கிணறு நல்லா ஆழமான கிணறுங்க, தரமான கிணறு. சர்வீஸு கிணத்துக்கு பக்கத்துலேயே வந்து கம்பம் இல்லை, சர்வீஸ் எல்லாம் இங்கேயே வந்து போட்டிருக்குது, எடுத்துருக்குது. நம்ம கிழக்கு கடைசியில் வந்துடலாங்க. உங்களுக்கு நம்மளுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டினாத்தான் நம்மளுக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்குது. உங்களுக்கு காட்டை முழுசாக பார்த்த மாதிரி இருக்குது. இந்த ஐட்டமெல்லாம் வந்து மண் வந்து செம்மண் தான், மண்ணை குறை சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. தேங்காயெல்லாம் போட்டு போட்டு வச்சுக்கிறாங்கன்னு எடுத்துகிட்டு போகல. இந்த லைனு வந்துங்க கரண்ட் லைனும் பாஸ் ஆகுது. இது வந்து இந்த காட்டு பன்னியெல்லாம் உள்ளே வருங்கிறதுக்காக போட்டிருக்கிறாங்க, மற்றபடிக்கெல்லாம் இல்லை. சிங்கம் புலியெல்லாம் வராது, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. பாருங்க, இந்த பொடியிலெல்லாம் வந்து எல்லாம் காப்பு மரம், தென்னை மரம், நல்லா தரமான மரம், அடி மரமெல்லாம் பெருத்து இருக்குது.
பாருங்க, உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு தென்னை மரத்தை காட்டுறேன் பாருங்கள். காய்ப்பெல்லாம் நல்லா இருக்குதுங்க. வேரியெல்லாம் அருமையாக இருக்குது. காடும் வந்து நல்லா சச்சாதாரமாக வந்துடுதுங்க. இது கிராஸோ ஒரு பெண்டோ அடிக்கலை. தோட்டம் வந்து ஒரு சிறப்பான தோட்டங்க. வாழை போட்டுருக்குது, நல்லா தோட்டம். சுற்றி வர வந்து சுற்றுப்புள்ள தென்னம்பிள்ளை வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு காட்டில் வந்து தென்னை இது தண்ணி தொட்டி போர் இதெல்லாம் காட்டிடுறேன். தயவுசெய்து கஸ்டமர் ஆகிய சப்ஸ்கிரைபரு நீங்கள் எனக்கு ஒரு 2 நாளைக்கு ஒருக்காவது ஃபோன் அடிச்சிடுங்க, ஞாபகப்படுத்தி விட்டே இருங்க. நானும் காடு காடாக சுற்றுறதுனால நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணுறீங்க. நான் வந்து எல்லாத்து நம்பரையுமே பதிவு பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாத்துக்குமே டோட்டலாக தான் நான் காடு பார்த்துட்ருக்கிறேன். யாரையுமே விட மாட்டேன். நான் யார் யார் என்னென்ன கேட்குறீங்கிறத மட்டும் அப்பப்போ மறந்துடுறேன். வீடியோவும் பாருங்கள் முழுசாக. இந்த புள்ளி தாங்க, இதுதாங்க வந்து நம்மளுக்கு அக்னி மூலைங்க. அதனால் அக்னி மூலையும் கட்டாவில் ஜல மூலையில் கிணறு பார்த்தோம், வாயு மூலைக்கும் போயிட்டு வந்துட்டோம். குபேர மூலையில் வீடு இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் எல்லா மூலையும் பார்த்துட்டிங்க. காடு வந்து நல்லா கிழக்கு சருவுங்க. காட்டை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வச்சுருக்குது, பார்த்தீங்க நீங்களே. எல்லாமே சொட்டு நீர் போட்டுருக்குறாங்க. நீங்கள் வந்து மம்முட்டி எடுத்து வாய்க்கால் பறித்து தண்ணி காட்டணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாமே சொட்டு நீர் தான் போட்டிருக்குது. அப்புறம் வந்துங்க இதாங்க தண்ணி தொட்டி. போர்லேருந்து தண்ணி வந்து நேரடியாக ஊற்றி கட்டுற மாதிரி எல்லாம் வந்து தண்ணி தொட்டி. நீச்சல் குளமாகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னாங்க ஒரு 10 நாள் கழித்து கரெக்டான தேதி அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. நேரலையில் வர்றேங்க. கஸ்டமருக்கு உங்களுக்கு நம்மளுக்கு ஒரு கம்யூனிகேஷன் ஏற்படுத்திக்கணுங்க. நீங்கள் எந்த மாதிரிலாம் ஆசைப்பட்றீங்க, நான் எந்த அளவுக்கு சொல்கிறேன், காடு தோட்டமெல்லாம் எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நாம் வந்து நேரலையில் கம்யூனிகேஷன் பண்ணிக்கலாங்க. பாருங்களா, செவ்வாழை போட்டிருக்குது.
விலை சொல்லிடுறேங்க. இந்த தோட்டத்தினுடைய ஒரு ஏக்கர் விலை 75 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. வாங்க, இப்போ நிலம் காடு இந்த தோட்டம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு எந்த எது தேவைப்பட்டாலும், நிலம் மட்டும்தான் இல்லைங்க, கடை, காம்ப்ளெக்ஸு இந்த மாதிரி எது இருந்தாலும், கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் பில்டிங்கு, கம்பெனி கட்டுறதுக்கு நிலம், இடம், காலி இடம், இந்த மாதிரி தோட்டம் துறவு எது இருந்தாலும் உங்களுக்கு நிலம் சம்மந்தமாக தேவைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதாக இருந்தாலும் கூப்பிடுங்க. உங்களுக்கு எந்த ஏரியாவில் வேணுமோ அந்த ஏரியாவில் நாங்கள் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் அதான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து ஃபோன் நம்பர் எப்படி வழக்கம் போல் எப்பவும் போல் கொடுத்துட்றேன். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. தோட்டம் பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள், எனக்கே ஃபோன் பண்ணுங்கள். விலை வந்து நாங்கள் வீடியோ மூலியமாக சொல்கிற விலையெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாங்க. நம்ம எந்த ஒரு தோட்டமாக இருந்தாலும் எந்த ஏரியாவாக இருந்தாலும் நில உரிமையாளர்கிட்ட நேரில் போய் நம்மளுக்கு உண்டான ரேட்டு கேட்கலாங்க. எங்களுக்கு தேவை நீங்கள் கொடுக்குற கமிஷன் மட்டும் போதுங்க. வேறு எதுக்கும் நாங்கள் ஆசைப்பட மாட்டோம். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.